ஆன்மீக ஐதீகங்கள். பங்குனி உத்திரம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் பங்குனி உத்திரத்தின் தத்துவங்கள் மற்றும் பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இவற்றுள் பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள் பங்குனி உத்திர நாளாகும். குறிப்பாக தமிழ் மாதங்களில் பன்னிரண்டாவது மாதம் பங்குனி, ராசிகளில் பன்னிரண்டாவது ராசி மீன ராசி, அதேபோல நட்சத்திரங்களில் பன்னிரண்டாவது நட்சத்திரம் உத்திரம். பன்னிரண்டாவது மாதம், பன்னிரண்டாவது ராசி, பன்னிரண்டாவது நட்சத்திரம் என இம்மூன்றும் ஒன்றிணையும் ஓர் மகத்தான மங்கள நாள் பங்குனி உத்திர பெருநாள். பெருமைகள் நிறைந்த இந்நாளில் தமிழகத்தின் பெரும்பாலான திருக்கோயில்களில் பங்குனி உத்திர பிரம்மோற்சவம் பத்து நாட்கள் திருவிழாவாகவும் தேரோட்டம், theerthavari, திருக்கல்யாண உற்சவங்களும் நடைபெறும். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியைக் காட்டிலும் பங்குனி மாத பௌர்ணமியன்று உத்திர நட்சத்திரமும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இணையும் போது தோன்றும் நிலவு மிகப் பெரியதாகவும் மிக பிரகாசமாகவும் இருப்பதோடு மிகுந்த சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. பங்குனி உத்திர நாளில் சூரியனின் வெப்பம் அதிகமாகவும் சந்திரனின் குளிர்ச்சி அதிகமாகவும் இருக்குமாம். சந்திரன் தன் அறுபத்து நான்கு கலைகளையும் பொழிந்து காட்சியளிக்கும் பங்குனி உத்திர நாளில் ஜோதிட ரீதியாக ஆரோக்கியக்காரனாகிய சூரியனும் மனோகாரகனான சந்திரனும் சம பலத்துடன் அமைவதால் உடலுக்கும் மனதிற்கும் அன்றைய தினம் வலிமையளிக்கக்கூடிய நாளாக இருக்குமாம். பங்குனி உத்திர நாளில்தான் செல்வத்தின் அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி அவதாரம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. வருடத்தின் நிறைவு மாதமான பங்குனி வசந்த கால தொடக்கமாக கருதப்படுகிறது. இந்த உத்திர நட்சத்திற்குரிய கிரகம் சூரியன் என்பதால் பங்குனி மாதத்தில் சூரியனின் கதிர்கள் மெதுவாக தீவிரமடைய தொடங்குமாம். பங்குனியில் மரங்களும் செடிகளும் பூத்துக் குலுங்குவதோடு சூரிய ஒளி தரும் வெப்பமும் இதமாகவும் பதமாகவும் இருக்குமாம். தமிழ் மாதங்கள் இம்மாதத்தை பங்குனி பருவம் என்றும் இம்மாதத்தில் கோயில்களில் கொண்டாடப்படும் வசந்த விழாவை பங்குனி விழா என்றும் சிறப்பித்து கூறுகின்றனர்.
நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் பங்குனி உத்திர விரதம் இருந்தவர்களின் மறுபிறவி தெய்வ பிறவியாக அமையும் என்று கூறப்படுகிறது. பங்குனி உத்திர நாள் முருகப்பெருமானுக்கு மிக விசேஷமான நாளாக கூறப்படுவதால் பக்தர்கள் விரதம் மேற்கொண்டு பால்குடங்கள் மற்றும் காவடிகள் எடுத்துச் சென்று வழிபடுவது இன்றளவும் வழக்கமாக உள்ளது. இந்நாளில் முழு விரதம் இருந்து திருக்கோயில்களுக்கு சென்று வழிபட்டால் சகல பாவங்களும் தொலையும் என்பது ஐதீகம். மற்ற நாட்களை விட பங்குனி உத்திர நாளில் கூடுதலாக வரமளிக்கும் ஆற்றல் சிவசக்திக்கு உண்டு என்கின்றன புராணங்கள். நேயர்களே, இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் பங்குனி உத்திர நாள் பற்றியும் அதன் தத்துவங்கள் பலன்கள் பற்றியும் பார்த்தோம். நாமும் பங்குனி உத்திர நாளில் அதிகாலையில் நீராடி விரதம் இருந்து தெய்வங்களை வணங்கி வரங்கள் பெறுவோம். வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். பங்குனி உத்திரம்.